ஸ்பார்ட்டகஸ் ஹவுஸ் ஆஃப் அசூர் அப்படிங்கிற tv series பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல முதல் ரெண்டு பாகம் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியாச்சு. இதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும். இப்போ நான் பேசும்போது கூட மேல லிங்க் வரும். விருப்பப்படுறவங்க கிளிக் பண்ணி பழைய கதையை கேட்டுட்டு அப்படியே கன்டினியூ பண்ணலாம். இதுக்கு முன்னாடி ஒரு நாற்பது episode பேசியிருப்பேன். ஒவ்வொரு episode ஜெம், அப்படிப்பட்ட எபிசோட்ஸ் பழைய ஸ்பார்ட்டகஸ் கதை. அதையும் பார்க்கறவங்க தாராளமா பார்த்துட்டு வரலாம். அப்புறம் கமெண்ட்டையும் படிச்சு பார்த்தேன். எனக்கு பழைய கதையெல்லாம் நிறைய மறந்து போச்சு. கதை சொல்லும்போது நடுவில் ஏதாவது ஏட்டிக்கு புட்டியா என்னத்தையாவது சொல்லி தொலைஞ்சிருவேன். கமெண்ட்ல நீங்க வந்து அதை கரெக்ட் பண்ணுவீங்க. அது தொடர் கதையா இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்குது. ஒரு கால் நான் முன்ன பின்ன கதையில ஏதாவது மாத்தி கீத்தி சொன்னேன்னா கமெண்ட்டை படிச்சு பார்த்துக்கங்க. நம்ம மக்க நம்மளை விட ரொம்ப தெளிவா கமெண்ட்லயே அழகா நான் பண்ண தப்ப கரெக்ட் பண்ணி கதையை சொல்லியிருப்பாங்க. அப்புறம் நம்ம எஜமானனை ஸ்டார்டிங்ல பழைய எபிசோடுகள் அந்த நாற்பது எபிசோடுகள்ல சப்பானி சப்பானின்னு கூப்பிட்டு இருந்தேன். ஏன்னா ஸ்டார்டிங்ல அவர் அறிமுகமாகும் போது சப்பானி மாதிரியே ஒரு மாதிரி நடந்து வருவாப்ல. கால் அடிபட்டதுனாலயா அது கூட எனக்கு மறந்து போச்சு. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவரை சப்பானின்னு கூப்பிட்டு இருந்தேன். ஆனா இப்போ அவரு அந்த மாதிரி நடக்கிறது இல்ல. இந்த ஒட்டுமொத்த கதையுமே அவரை சுத்தி நடக்குது. அவர் இங்க எஜமானன்னு ஒரு பொறுப்புல இருக்கிறார். அதனாலதான் சப்பானிங்கிற பேரை மாத்தி இப்போ அவரை எஜமான்னு ப்ரொமோஷன் கொடுத்து கூப்பிட்டு இருக்கிறோம். ரைட், இப்போ ஸ்டோரிக்குள்ள போலாம். இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். அக்கீலியாவை காசு கொடுத்து அடிமையா இங்க கூட்டிட்டு வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறாரு எஜமானர். ஆனா அங்க இருக்கிற அடிமைகள் கூட, கிளாடியேட்டர்ஸ் கூட ஒரு பொண்ணை தனக்கு சரிக்கு சமமா ஏத்துக்கல, சண்டை போட அலோவ் பண்ணல. அப்புறம் நம்ம எஜமா விருந்துக்காக அமைச்சரோட வீட்டுக்கு போனார் இல்லையா, அங்க அமைச்சர் என்ன டெஸ்ட் பண்ணாப்லன்னா, நம்ம எஜமானனா நம்பலாமா, அசூரை நம்பலாமா, சப்பானிய நம்பலாமா அப்படிங்கறத டெஸ்ட் பண்ணணும்ன்றதுக்காக தான் லைட்டா கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறார். அப்புறம் அந்த சுட்டுமுடிக்காரன், சுட்டுமுடிக்காரனுக்கும் அமைச்சருக்கும் அமைச்சர் பொண்டாட்டிக்கோ இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த உறவு முறையோ சம்பந்தமோ இல்ல. சுற்றுமுடி கொஞ்சம் தனியா தான் தெரியுறாப்ல. அவரு நம்ம ஐயாவுவ ஒரு மாதிரியா பார்த்தாரு. அப்புறம் கணக்கு பிள்ளைக்கு அடுத்து கூட ஒருத்தி வேலை பாப்பால இன்னொரு அடிமை, அவ அந்த ஆளு ஒண்ணும் உன் புருஷன் கிடையாது, அவனுக்காக நீ ரொம்ப ஓவரத்தான் வருத்தப்படுற அப்படின்னு அட்வைஸ போட்டிருப்பா. அகிலியாவோட கையில ஏகப்பட்ட கிறுக்கல்கள் இருக்கும். அந்த கிறுக்கல்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய வலி இருக்கு. அந்த வலி என்னங்கிறத நமக்கு இன்னும் அவங்க காட்டல. அப்புறம் அகிலியா கிட்டயே ஒருத்தன் தப்பா நடக்க முயற்சி பண்ணி அவனை அறுத்து போட்டுருவாங்க, செத்தே போயிடுவான் இவகிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணவன். அதுக்கு தண்டனையா நம்ம ஐயா ஒரிஜினல் கத்திய கையில கொடுத்து சண்டைக்கு வான்னு சண்டைக்கு போயிருப்பார். அந்த சண்டையில அவரோட கன்னத்துல ஒரு துளி ரத்தம் வடிஞ்சிருக்கும். இது வரைக்கும் யாருமே இங்க இந்த ட்ரைனிங் நடக்கிற இடத்துல எந்த ஒரு அடிமையுமே எந்த ஒரு கிளாடியேட்டருமே இவர் உடம்புல இருந்து ரத்தம் பார்த்ததில்ல. முதல் தடவை அவர் ரத்தம் பார்த்தா அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரே காரணத்துக்காகவே அவளை மன்னிச்சு விட்டுருவாப்ல. ஆனாலும் மேட்ரு இப்போ எஜமானனுக்கு போயிருக்கு. எஜமானன் கண்ணா பின்னான்னு திட்டுறாரு ஐயாவை. எதுக்கு அது எப்படி ஒரிஜினல் கத்தியை கொடுத்து அவ கூட நீ சண்டைக்கு போயிருக்கலாம், அவளுக்கு ஏதாவது ஆயிருந்தா உனக்கு ஏதாவது ஆயிருந்தா இப்படின்னு பதறாரு. அவளை இப்படித்தான் செய்யணும் வைக்கணும், அவளை வாங்க வேணாம்னு சொன்னேன் கேட்டீங்களா அப்படின்னு இவர் புலம்ப ஆரம்பிக்க, அவ தான் கரெக்டான சாய்ஸ், உனக்கு தான் ட்ரைனிங் கொடுக்க தேவையில்லைன்னு தெரியலன்னு இவரு திரும்ப பதில் சொல்லிட்டு இருக்கிறார். ஒரு கட்டத்துல இந்த வேலையெல்லாம் நீ பார்த்தது போதும், நமக்கு தின்றதுக்கு சோறு இல்ல, கோதுமை இல்ல, அரிசி இல்ல, ஏதாவது சீக்கிரம் வழி பண்ற வழியை பாரு, மார்க்கெட்டுக்கு போய் அடுத்த மூணு மாசத்துக்கு நமக்கு தேவையான ஐட்டங்களை வாங்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது வழி பண்ணிட்டு வா அப்படின்னு புலம்புவார். போச்சா, பேரும் புகழும் தான் இல்லைன்னு பார்த்தேன், கடைசியில சாப்பாட்டுக்கு வழி இல்லையான்னு புலம்பிட்டே போவாரு ஐயா. இங்க ட்ரைனிங் படுஜோரா நடந்துட்டு இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறா இவ. ஆனாலும் அங்க ஒரு கூந்தலை ரொம்ப ஓவரா பேசுவான். நம்மள ஒருத்தவனை கொன்னு போட்டிருக்கிறா, அவ செத்தா நல்லா இருக்குன்னு புலம்பிட்டு இருப்பான். அப்பயும் கூட ஐயா சொல்லியிருக்கிறாரு எதுவும் பண்ணக்கூடாதுன்னு, அடக்கி வாசி அப்படின்னு அந்த அப்பா பேசுவார். சுல்லானோட அப்பா கொஞ்சம் பொறுப்பா கரெக்டா நடந்துக்கிறவரு சுல்லானோட அப்பா தான். அதையும் அந்த பொண்ணு கவனிக்கிறா. சுல்லான் கூட அவர் சொன்னதுல எந்த விதத்திலையும் தப்பு கிடையாது அப்படின்னு வக்காலத்து வாங்கிட்டு இருக்க அதே சமயம் ஐயா வராரு. நான் மார்க்கெட் வரைக்கும் போக வேண்டியிருக்கு, வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வர்ற வரைக்கும் என் சாட்டையை கையில ஏந்தி எல்லா பேரையும் மேய்க்கிற அந்த பொறுப்பை ஐயாங்கிற அந்த பதவியை உனக்கு ஒப்படைக்கிறேன், நான் வர வர கரெக்டா பாத்துக்கோ அப்படின்னு சொன்னதும் இது மிகப்பெரிய கௌரவம்னு சாட்டையை வாங்கிக்கிட்டு நன்றி சொல்றாரு. இவங்கெல்லாம் ஒரு காலத்துல ஒரே மைதானத்துல எல்லாம் விளையாண்டுருக்காங்க, சண்டை பண்ணிருக்காங்க. அப்புறம் இருந்தே ஒண்ணு எனக்கு தெரியும், உனக்கு இந்த பதவியை கொடுத்ததுல எனக்கு சந்தோஷம், நான் இல்லாத சமயத்துல நீ பொறுப்பாவும் பாத்துப்பேன்னு சாட்டையை கொடுத்துட்டு கிளம்பிட்டார். நம்ம ஆளு சாட்டையை சொல்லிட்டான் பாருங்க, சுல்லானுக்கு அப்படியே புல்லரிக்கும். தான் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு டெம்பரரியா ஒரு பதவி கிடைக்குதே, ஐயா பதவி கிடைக்குதேன்னு பொசிஷன்ல இருந்து சண்டை பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லுவார். ஆனா சுல்லான் கேட்காம பொசிஷன்ல நிக்காமையே காத்துல பறந்துகிட்டு சண்டைக்கு போவான். கூந்தலனை எட்டி தள்ளுவான். சூப்பரா சண்டை போடுறான்னு கூந்தலனே புகழ்ந்தா கூட சுல்லானோட அப்பா திட்டுறாரு, பொசிஷன்ல இருந்து தானே உன்னை சண்டை போட சொன்னேன், நீ எதுக்கு ஏர்ல போய் சண்டை போட்ட, ஒழுங்கா சொல்றபடி கேளு, ஒழுங்கா எல்லாரும் பொசிஷன் இல்லைங்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றாப்ல. பையங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா கரிசனம் எல்லாம் அவருக்கு காட்டல. நல்லா இருக்கிறார்ல சுல்லானோட அப்பா, வேற மாதிரி கேரக்டரா இருக்கிறார். அப்புறம் மேல இருந்து இதையெல்லாம் எஜமா கவனிச்சிட்டு இருக்கிறார். அந்த பொண்ணை எப்படித்தான் வலிக்கு கொண்டு வருதுன்னு தெரியாம இருக்க சும்மா இல்லாம நம்ம கணக்கு புள்ள அவளுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய கதை இருக்குது, ஏதோ ஒண்ணு அவ மனசுல ஒரு பெரிய கணத்தை ஒரு வெயிட்டை கொடுத்துட்டு இருக்கு, ஒரு கணத்தை கொடுத்துட்டு இருக்குது அப்படி இப்படின்னு பேசிட்டு இருப்பா. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டா, அவ கூண்டுக்குள்ள கிடந்தப்போ பாதுகாப்போட நாங்க போய் அவளை பார்த்து பேசுனேன்னு சொல்லும்போது அந்த மாதிரி எல்லாம் போகாத, ரிஸ்க், எனக்கு தெரியாம அந்த மாதிரி எதுவும் செய்யக்கூடாதுன்னு சத்தம் போடுறாப்ல. இல்ல எல்லாம் உங்களுக்காகத்தான், நீங்க இது சம்பந்தமா ரொம்பவே கன்சர்னோட இருக்கிறீங்க, கவலையோட இருக்கிறீங்க, அதற்காகத்தான் அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறா. சரி போன பேசின விசாரிச்ச அப்படி என்னத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்டா இல்ல இன்னும் அதை முழுமையா தெரிஞ்சுக்கலன்னு சொல்லுவா. அப்ப பிரயோஜனம் இல்ல அப்படின்றார். ஆனாலும் அவளுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு, அவகிட்டயே கேளுங்க அப்படின்னு சொல்லுவா. சரின்னு நம்மாலு பழைய கிளாடியேட்டர் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு களத்துக்கு வரார். அந்த பொண்ணுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக. வா ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேக்குறாப்ல. அவ வழக்கம் போல இந்த கனமான ஷீல்டெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்ல, அப்ப ஷீல்ட தூக்கி போட்டுரு, சண்டை போடு வா பாப்போம் அப்படின்னு கூப்பிடுறாப்ல. சரின்னு அவளும் ஷீல்ட தூக்கி போட்டுட்டு ஒண்ணுக்கு ரெண்டு மரக்கத்தியை எடுத்துக்கிட்டு களத்துல இறங்குறா. இதெல்லாம் இந்த பக்கம். அந்த பக்கம் பார்த்தா அமைச்சரோட பொண்டாட்டி மித்த பணக்காரர்களோட மனைவிகளோட பேசிக்கிட்டு இருக்கையில எல்லாரையும் அசிங்கப்படுத்தி அவ பேசுவா. புதுசா ஒருத்தி வந்திருக்கிறா பாருங்க, சாப் சட்டை, அந்த மாவையும் அசிங்கப்படுத்துவா. இவளை அசிங்கப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு ஒரு டாபிக் இருக்கு. என்னது? அவளோட பொண்ணு விதவை பொண்ணா இருக்கிறாளே, ஐயோ பாவம் சொன்னதும் அமைச்சரோட பொண்டாட்டியோட முகம் அப்படியே ஒரு மாதிரி மாறி போயிடும். என்னோட இளைய பையன் இப்பதான் கல்யாண வயசுக்கு வந்து சேர்ந்திருக்கிறான், அவனை வேணா உன் பொண்ணுக்கு பேசி முடிக்கலாமா அப்படின்னு கேட்க, நல்ல வரம் தான், இருந்தாலும் ஒன்னும் அவசரம் இல்ல, இன்னும் பெட்டரான வரத்தை நான் பாக்குறதா அந்த அம்மா சொல்லும். பாரு பாரு ஒன்னும் தப்பு இல்லைன்னு இவங்க ஜாடமாடையா பேசுறாங்க. இவளுக்கு இது கௌரவ குறைச்சல், தான் பொண்ணு விதவையா இருக்கிறது இவளுக்கு கௌரவ குறைச்சலா போயிடுச்சு. அதுக்கே ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கையில அந்த பக்கம் நம்ம ஐயா வராரு. அவரை பார்த்ததுமே என்னப்பா இந்த பக்கம்னு விசாரிக்க, என் எஜமா எனக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கிறாரு, அதை பண்றதுக்காக போய்கிட்டு இருக்கிறதா சொல்லுவாப்ல. இவங்க நின்னு நக்கல் நையாண்டி பண்ணிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைன்னு அவங்கள கடந்து போக பார்த்தா, ஒரு எஜமானி கிட்ட இப்படித்தான் பிஹேவ் பண்ணுவியா அப்படின்னு அந்த அம்மா உடனே முறைச்சுக்கும். எது எஜமானியா, மன்னிக்கணும், நான் ஒன்னும் அடிமை கிடையாது, எப்பவோ சுதந்திர பட்டயத்தை வாங்கினவன், சுதந்திரமான ஆளு, உங்க பேச்செல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்ல, நான் இப்போ ஐயாவா வேலை பார்க்கறது கூட சம்பளத்துக்காக தான், ஒரு அடிமையா கிடையாது, குட் பை அப்படின்ட்டு போவாப்ல. அந்த காலத்துல இந்த மனுஷன் இறங்கி விளையாடுவாராமே, மைதானத்துல இவரோட வீரத்தை பார்த்து சுதந்திர பட்டயத்தெல்லாம் கொடுத்தாங்களாமே அப்படின்னு கூட இருக்கிறவங்க எல்லாம் அவர் பெரிய ஆளுங்கிறாப்புல பேசுவாங்க. இங்க பாரு, என்னதான் இருந்தாலும் அவன் ஆஃப்டர் ஆல் ஒரு அடிமையா இருந்து வளர்ந்தவன், அவனை இவ்வளவு தூரம் நீங்க புகழ்ந்து பேச வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு அமைச்சர் பொண்டாட்டி கெத்து காமிச்சிட்டு போகுதுங்கிட்டு. அதே சமயம் அந்த பக்கம் பார்த்தா ஒரு ஆளோட தாடையை எகிரி எகிரி அடிச்சு தாடை உடஞ்சு உள்ள இருக்கிற நாக்கு வெளியில தெரிய ரேஞ்சுக்கு அடி நடந்துட்டு இருக்கு, சண்டை நடந்துட்டு இருக்கு. அப்படி உடைச்சவனை பின்னாடி வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஒரு அம்மா ஒரு பானை எடுத்து தலையில அடிக்கும். பதிலுக்கு இவன் அந்த அம்மாவை போட்டு சண்டை போடுவான். பயங்கர ரணகலம் ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் சும்மா லோக்கல் சண்டைங்க. இங்கேயும் பெட்டு கட்டி இதையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இங்க வாயெல்லாம் பீடா போட்டாப்ல ஒரு பீடா வாயன் இருக்கான் பாருங்க. ஒரு காலத்துல நம்ம ஐயாவை பத்தி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறான், பார்த்திருக்கிறான், தெரிஞ்சிருக்குது போல. அவர் ஒரு வேலையா வந்திருக்குன்னு சொல்ல இவன் கேட்காம கொள்ளாம என் கூட வா, உனக்கு நான் அது வாங்கி தரேன் இது வாங்கி தரேன்னு இழுத்துக்கிட்டே இருப்பான். நம்ம ஆளுக்கு வேற வேலை இருக்குது, அதனால அவனை கழட்டி விட பார்த்தா அவன் கலந்துக்கிறாப்லயே தெரியல. ரொம்ப ஓரா ஏதோ பேசிக்கிட்டே இருக்கிறான். டேய் போடா போய் வேலையா போடுறா, அடிச்சிட போறேன்டா அப்படின்னு வாப்ல. கேட்காம அட வாப்பா அப்படின்னு கையை பிடிச்சிட்டு இருந்தோம், ஓங்கி ஒரு குத்து, மூக்கு ஃபுல்லா ரத்தம், போடா அப்படின்ட்டு போறாரு. இதுல அவன் கொஞ்சம் அவமானமா ஃபீல் பண்றான். அந்த பக்கம் பார்த்தா தொடர்ந்து அங்க ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறார். ட்ரைனிங்கை விட சண்டை போட்டு அந்த பொண்ணை அடிச்சு தள்ளுறாருன்னு சொல்லலாம். நெத்தியில காயம். அடுத்து காலை வாரி விட பொத்துன்னு விழுந்தா. ஏன் தோத்துட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டா இவ பதில் சொல்ல மாட்டா. ஆனா அவளோட கையில இருக்கிற அந்த கீறல்களை மட்டும் பாக்குறா, கண்ணெல்லாம் கலங்குது, தொண்டையெல்லாம் அடைக்கும். அப்பயும் அதை சொல்ல மாட்டா, மனசுக்குள்ளேயே வச்சு குலுங்கிக்கிட்டு இருக்கிறா. கேடயத்தை போட்டு போயிட்டார். அந்த பக்கம் நம்ம சுட்ட முடிய வருவான். நடக்கிற சண்டையை பார்த்து ஏதோ பெட்டு கட்டிட்டு இருக்கையில நம்ம ஐயாவை பாத்துறான். ஐயா கிட்ட இவனே வலுக்கட்டாயமா இப்ப பேசுவான், என்ன மேட்ரு, எதற்காக வந்திருக்கிறீங்கன்னு. நம்மாலும் இந்த மாதிரி அரிசி கோதுமை இதெல்லாம் இங்க கொஞ்சம் தட்டுப்பாடா இருக்குது இல்ல, அதெல்லாம் அரேஞ்ச் பண்றதுக்காக தான் என் எஜமா அனுப்பிச்சு வச்சதா சொல்லுவாரு. அதெல்லாம் நம்மகிட்டே இருக்குது, வாங்க அரேஞ்ச் பண்றேன் அப்படின்னு தன்னோட வீட்டுக்கு கூப்பிடுறாப்ல. அப்புறம் கூடவே ஒரு ப்ரொபோசல் இருக்குது, அதையும் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்றேங்கிறாப்ல. சரின்னு நம்மாலும் ஒத்துக்கிட்டு போவான். இதையெல்லாம் அந்த பக்கத்துல இருந்து அந்த பீடாவாயன் கவனிச்சிட்டு இருக்கிறான். அங்க அமைச்சரோட பொண்டாட்டி வீட்டுக்கு வந்தாச்சு. அமைச்சரும் அந்த விதவை பொண்ணும் உட்காந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்பா கூட விளையாடுறது, அப்பா கூட அரசியல கத்துக்கிறது, இதெல்லாம் அந்த பொண்ணுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனா அம்மா உள்ள புகுந்து கலைச்சு விட்டு பொண்ணை உள்ள போக சொல்லிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் வள வள கொல கொலன்னு நிறைய பேசுவாங்க. ஆனா இவங்க பேசுறதோட சாராம்சம் என்னன்றது மட்டும் ஷார்ட்டா சொல்லிடுறேன். இந்த விதவை பொண்ணு நம்ம எஜமான அஷூரை ஒரு மாதிரியா பார்த்தா இல்லையா ஃபீலிங்ஸோட, அது அம்மாவுக்கு பிடிக்கல. ஆனா அப்பாவுக்கு அது பிடிச்சிருக்குது. அதை ஒண்ணும் பெருசா அவர் எடுத்துக்கல. ஏன்னா இவரு அரசியல்ல சில ஆட்டங்கள் ஆடணும்னு நினைக்கிறார். அதுக்கு நம்ம எஜமானன் அஷூர், நம்ம சப்பானி ஏதோ ஒரு வகையில உதவியா இருப்பான் அப்படின்னு நம்புறார். இவருக்கு ரெண்டு விஷயம் முக்கியம். ஒண்ணு இவரோட சுய வளர்ச்சி, இன்னொன்னு இவரோட ரோம சாம்ராஜ்யம் உள்நாட்டு போரால பாதிக்கப்படாம அமைதியா இருக்கணும், அதுதான் நாட்டுக்கு நல்லதுன்னு நினைக்கிற ஒரு பொதுவான நல்ல விஷயம். இது ரெண்டுக்குமே அவன் முக்கியம். ஏன்னா பாம்பேங்கிற ஆளும் நம்ம பணக்காரர் கிரேசியஸா கிராசஸ், பணக்காரர் கிராசஸ் அவருக்கும் நடுவுல உள்நாட்டு போர் நடக்கிறாப்புல இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு கிராசஸோட ஒரு விசுவாசமான ஆளு, அந்த பணக்காரரோட ரொம்ப விசுவாசமான ஆளுன்னா நம்ம எஜமான அசூர் தான். அவங்கிட்ட விருந்துக்கெல்லாம் கூப்பிட்டு லைட்டா பேசி பார்த்தேன், அவனை நம்ம இஷ்டத்துக்கு வளைக்க முடியுமா, நமக்குள்ள கைக்குள்ள அடக்க ஒடுக்கமா இருப்பானா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்றதுக்காக தான் அவங்ககிட்ட லைட்டா சில பிட்டுகளை போட்டு விட்டுருக்கிறேன். அந்த அளவு கரெக்டா இருந்தான்னா பயன்படுத்திப்போம் அப்படிங்கிறாரு. ஆனா அதுல இந்த அம்மாவுக்கு சுத்தமா விருப்பமே இல்ல. அவன் ஒரு விஷப்பாம்பு, சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்னு இந்த அம்மா அடம்பிடிச்சிட்டு இருக்குது. இங்க பாரு, சரிப்பட்டு வந்தா வச்சுப்போம், யூஸ் பண்ணிப்போம், இல்லைன்னா கழட்டி விட்டுருவோம், அவ்வளவுதான். இதுக்கு மேல இந்த விஷயத்தை பத்தி பேசப்படாது, எனக்கு வேலை இருக்குன்ட்டு கிளம்பிடுறாரு. பொண்டாட்டி வாய அடைச்சிட்டு போயிடுறாரு. இந்த அம்மாவுக்கு எங்க தான் குடும்பத்துக்குள்ள ஒரு ஆளா ஒரு அடிமையா இருந்த நம்ம எஜமான அஷூர் வந்துருவானோ அப்படின்னு ஒரு பயம். தான் புருஷனுக்கு அவங்கிட்ட என்ன பிடிச்சிருக்குது, அவன் ஒரு மாதிரி வளர்ந்து வர்றது பிடிக்குது, அந்த வளர்ச்சியை தடுக்கணும்னு இந்த அம்மாவுக்கு ஒரு எண்ணம். இந்த பக்கம் பார்த்தா செம்ம கோவத்துல இருக்கிற எல்லாத்தையும் எத்து விட்டுக்கிட்டு இருக்கிறாரு எஜமான. அந்த பொண்ணு இன்னும் சரிப்பட்டு வரமாட்டேங்கிறா. கொஞ்ச நாள்ல மேட்ச் கிச்சு ஆரம்பிச்சுன்னா போச்சு. முத மேட்ச்ல விளையாடுறதுக்கு இவங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்குமான்னு தெரியல. ஒரு கால் சீட்டு கிடைச்சா கூட இவ உள்ள போய் தோத்து போயிட்டா அதான் கண்ணா பின்னான்னு உடச்சு தள்ளிக்கிட்டு இருக்கிறார். அந்த ரெண்டாவது அடிமை பொண்ணு ஏதோ பேச வர இவர் சத்தம் போட்டதும் கப்சுப்புன்னு அமைதியாயிடுறா. ஆனா நம்ம கணக்கு புள்ள அடிமை மட்டும் திறமையில்லாத ஒருத்திக்கிட்ட நீங்க அதை எதிர்பார்க்கறதுனால தான் உங்களுக்கு இந்த ஏமாற்றம் எல்லாம் ஏற்படுது அப்படி இப்படின்னு ஏதோ பெணாத்திக்கிட்டு இருக்க, எனக்கே அட்வைஸ் பண்ற ரேஞ்சுக்கு வந்துட்டியா, இல்ல தெரியாம கேட்கிற, நீ யாரு, நீ ஆஃப்டர் ஆல் ஒரு அடிமை, ஏதோ என் பொண்டாட்டி மாதிரி ஓரா பேசிட்டு இருக்கிற பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சத்தம் போட்டார். உடனே அந்த அம்மா அழுக ஆரம்பிச்சிடும். பால்கனி பக்கம் இந்த பக்கம் வந்துடுறாரு. அதே சமயம் இங்க பாருங்க, அந்த பொண்ணு கூட வம்புழுக்க போறேன்னு கூந்தலை அடம்பிடிக்கிறான். குறுக்கால நம்ம சுல்லன் போகக்கூடாதுன்னு தடுக்கிறார். இதையெல்லாம் தற்காலிக ஐயாவா இருக்கிற சுல்லானோட அப்பா முன்னிலையில் நடக்குது. அவர் சொன்னாலே இவங்க ரெண்டு பேரும் கேட்காம சண்டை போட்டுட்டு இருக்க கடுப்பானவர் புள்ளைய ஒரு எத்து எத்திட்டு, புள்ளைய இல்ல கூந்தலன ஒரு எத்து எத்து எத்தி தள்ளி பதிலுக்கு காண்டாயி அவன் சண்டைக்கு வர, சும்மா சொல்லக்கூடாது, இந்த வயசுலயும் அவன் கையை முறுக்கி ஓங்கி ஒரு அடி அடிச்சதுல ஒரே ஷாட்ல கீழே விழுந்து தோல்வியை ஒத்துக்கிறான். இவர் பெரிய ஆள் போல. இவரோட காலகட்டத்துல பல பிரபலமான கிளாடியேட்டர்ஸை ஜெயிச்சிருக்கிறார். அதெல்லாம் லிஸ்ட் போட்டு எடுத்து சொல்றார். இதெல்லாம் மேல இருந்து பார்த்தவரு சூப்பரா பண்ண சிறப்பான தரமான சம்பவம், வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு போறாப்ல. அந்த பக்கம் பார்த்தா அமைச்சரோட பொண்டாட்டிக்கு ஒரு தூது வருது. ஆக்சுவலா இந்த தூது வர்றது பொண்டாட்டிக்கு இல்ல, அமைச்சருக்கு தான் போல. அமைச்சர் இங்க இல்ல, கொண்டா நானே பாக்குறேன் அப்படின்னு அந்த தூதை வாங்கி இவங்க படிச்சு பாக்குறாங்க. தூதுல என்ன எழுதிருந்துச்சுன்னு தெரியல. அமைச்சரை கூப்பிடணுமான்னு தூதுவன் கேட்கும்போது அவசியம் இல்ல, இதெல்லாம் சப்ப மேட்ரு, நானே பாத்துப்பேன், நீ கிளம்பு அப்படின்னு தூதுவன் அமுச்சு விட்டு அந்த தூதை எரிச்சிடுறாங்க. அந்த தூதுக்குள்ள உண்மையிலேயே என்ன இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த பக்கம் சுட்டமுடிக்காரன் ஐயாவை கூட்டு வந்தாப்ல இல்ல, வீட்டுக்கு கூட்டு வந்து லைட்டா பேச்சு கொடுக்குறார். அவரோட ப்ரொபோசல் ரெண்டு, ஒன்னு டைரக்டா சொல்லுவாரு, இன்னொன்னு இன்னும் இன்டைரக்டா தான் அவரோட நோக்கத்தை தெரியப்படுத்துவார். அவர் டைரக்டா கேட்கிற விஷயம் ஒண்ணு என்னன்னா, நீங்க எதுக்கு அந்த எஜமா அசூருக்காக வேலை பாக்குறீங்க, அந்த சிரியனுக்காக வேலை பாக்குறீங்க, அந்த சப்பானிக்காக வேலை பாக்குறீங்க, அவெல்லாம் அடிமையா இருந்து வந்தவன், பத்தாதுக்கு அவங்கிட்ட நீங்க இருக்கக்கூடிய ஆட்களை கஷ்டப்பட்டு ட்ரெயின் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்ல, மைதானத்துல விளையாடுறதுக்கு அவனுக்கு சீட்டே கிடைக்க மாட்டேங்குது, உங்க திறமையை தேவையில்லாம வீணடிச்சிட்டு இருக்கிறீங்க, பேசாம என்கிட்ட வேலைக்கு வந்துருங்க, என்கிட்ட இருக்கிற பசங்க எல்லாம் திறமை இருந்துமே சரியான ட்ரைனிங் இல்லாம சொங்கி போய் கிடக்குறாங்க, குடிச்சு புட்டு திரியிறாங்க, குடிக்க தூங்க குடிக்க தூங்க இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்களை மாதிரி ஒருத்தர் வந்தா அவங்கள ட்ரெயின் பண்ண முடியும், எனக்கு மைதானத்துல ஏகப்பட்ட சீட்டு கிடைக்கும், சோ என் பசங்களை ட்ரெயின் பண்ணுங்க, அந்த பசங்க மைதானத்துல ஜெயிச்சா உங்களுக்கு தான் பெருமை அப்படி இப்படின்னு பிட்ட போட்டு பாக்குறார். நானும் அவரை விட அதிகமாவே சம்பளம் கொடுக்குறேன்னு கூட பேசி பாக்குறார். பயங்கரமான உயரத்துக்கு உங்களால பறக்க முடியும்னு சொல்றாப்ல. உடனே நம்ம ஐயாவும் அப்படியா, எவ்வளவு உயரத்துக்கு பறக்க முடியும்னு ஆர்வமா கேட்கிறார். அதே சமயம் அங்க பாருங்க, பயங்கரமா இடி இடிக்க ஆரம்பிச்சது, மழை பெய்ய ஆரம்பிக்க போது தெரியல. அந்த சமயத்துல யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு மறுபடியும் நம்ம ஆளு களத்துல இறங்குறார் அந்த பொண்ணு கூட சண்டை போடுறதுக்கு. மேல இருந்து ரெண்டாவது அடிமை கேட்பா, நீ ஒண்ணு நான் கட்டின பொண்டாட்டி இல்லைன்னு பேசிவிட்டாப்ல இல்ல, அவருக்கு மேல ஏன் தேவையில்லாத இந்த அதீத அக்கறை அப்படின்னு மறுபடியும் கேட்பா. அதுக்கு இவன் என்ன சொல்றா, அவர் கொஞ்சம் கோவத்துல சொன்னாலும் அவர் சொன்னது நிஜம்தான், நான் ஒன்னும் அவரோட பொண்டாட்டி கிடையாது, சாதாரண அடிமை, அவர் சொன்னதுல எந்த தப்புமே கிடையாதுன்னு அப்பையும் வக்காலத்து தான் வாங்குறா கணக்கு பிள்ளை அடிமை. இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் விடாத சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்து நம்ம கூந்தல இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் அடி வாங்கி செத்தா நல்லா இருக்குமேனு புலம்புறான். விடாது சண்டை, மேகம் இருட்டிக்கிட்டே போகுது, விடாம சண்டை போட்டுட்டு இருக்காங்க மணிக்கணக்கா. ஒரு கட்டத்துல அவ பள்ளத்துல அந்த பக்கத்துல விழ போறவள அழகா புடிச்சு அப்படியே தோளுக்கு மேல அப்படி ஏர்ல தூக்கி வீசுவார் பாருங்க, மூஞ்சில பாதி மண்ணு ஒட்டிடுச்சு. அப்பையும் விடாம கேப்பாப்ல, ஏன் தோத்து போற ஏன் தோத்து போறேன்னு. அவ அப்பையும் பதில் சொல்ல மாட்டா. மறுபடியும் சண்டைக்கு போவா. சூப்பரா தான் சண்டை போடுறா, ஆனா அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறா. ஒரு கட்டத்துல வாளும் கீழே விழுந்துருது. ஓங்கி அடிச்சதுல வாயிலிருந்து ரத்தம் கொப்பளிக்க ஏர்ல பத்தடி பறந்து போய் கீழே விழுவா. அப்பையும் கேப்பாப்ல ஏன் தோத்து போறேன்னு. இப்பதான் அதற்கான காரணத்தை சொல்லுவா. என்ன சொல்றா? நான் ஒத்தானவளே கிடையாது, என் மனசு முழுக்க மிகப்பெரிய கணம் ரணம் இருக்குது, என்னை யோசிக்க விடாம அந்த கணம் என்ன அழுத்துது அப்படின்னு எடுத்து சொல்லுவா. அப்பதான் நம்மாலு பக்கத்துல நின்னு உட்காந்து, இங்க பாரு, நடந்தது நடந்து போச்சு, அதை யாராலையும் இனி மாத்த முடியாது. உன் பழைய காதலா இருக்கலாம், குடும்பம் குட்டின்னு உறவு முறையா இருக்கலாம், நல்லது கெட்டதுன்னு நிலைய நீ பார்த்திருக்கலாம். இதெல்லாம் மைதானத்துல பார்க்க வரக்கூடிய அந்த ஆடியன்ஸுக்கு முன்னாடி இது எதுவுமே தெரியாது. நீ அங்க எப்படி சண்டை பண்ற அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். நிகழ்காலத்துல நீ என்ன பண்ண போறியோ அதுதான் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இறந்த காலத்தை நடந்ததை நினைச்சு நீ கவலைப்படுறதுனால ஒன்னும் ஆயிட போறதில்ல, ட்ரைனிங் எடு அப்படின்னு தூக்கி விடுறாப்ல. இந்த ஹவுஸோட சார்பா சண்டை போட்டு நீ ஒரு சாம்பியன்கிறத ப்ரூவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அட்வைஸை போட்டு போறார். இவளும் இப்ப மழை கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. கொட்டுற மழையில ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிக்கிறா. இந்த பக்கம் என்னதான் கோவத்துல கணக்கு பிள்ளைய அது இதுன்னு திட்டினாலும் கணக்கு பிள்ளை மேல நம்ம ஆளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரிசனம் தான். குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடுறாரு. அதையெல்லாம் பார்த்து இவளுக்கு இன்ஃபுளுயன்ஸ் ஜாஸ்தி ஆகுது, நம்மளும் கம்பெனி எடுப்போம்னு களத்துல இறங்குவா. ஆனாலும் அம்மா நீ போய் ஒயினை ஊத்தி எடுத்துட்டு வா அப்படின்னு ஒரு வேலைக்காரி மாதிரியே அவ ட்ரீட் பண்றா. அந்த பக்கம் பாருங்க, நம்ம சுற்றமுடிக்காரன் தாங்கிட்ட இருக்கிற கிளாடியேட்டரை சண்டை போட விட்டு வேடிக்கை காமிச்சிட்டு இருக்கிறான். இவர் பேசிட்டு இருக்கையிலேயே இவனோட ரெண்டாவது ப்ரப்போசல் அதை ஓப்பனா சொல்லாம சைகையில செஞ்சு காட்டுறார். என்ன பண்றார்? நம்மளோட ஆம்ச கை அப்படி அழகா தொட்டு தடவி காட்டுறார். இவரோட நோக்கம் என்னங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாலும் உடனே அங்கிருந்து நகர்றது கிளம்புறார். அரிசி கோதுமை எல்லாம் கொடுக்குறதா சொன்னீங்களே, எப்ப கொடுக்குறீன்னு கேட்க நாளை காலையில கிடைக்கும் அப்படின்னு சொன்னதும் அப்ப காலையில பார்க்கலான்னு கிளம்ப போறார். அப்படி போறவரை நிப்பாட்டி உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு ஓப்பனா கேட்டு போறாப்ல. எனக்கு நான் பல வருஷமா போராடி கஷ்டப்பட்டு என் பிள்ளைகள் எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிறேன் கிளாடியேட்டர்ஸ். ஆனா அவங்களுக்கு மைதானத்துல சீட்டு கிடைக்காதனால அவங்களோட திறமையை காட்ட முடியாம இருக்கிறானுங்க. அவங்க திறமையை காட்டினாதான் இவங்க எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ண ஐயா நான் தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும், என்னோட பேரும் புகழும் கூடும். அதுக்கு எங்களுக்கு சீட்டு வேணும், அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்க, சரி என்னால முடிஞ்ச விஷயங்களை உங்களுக்காக செஞ்சு பாக்குறேன், சில பேர்கிட்ட பேசி பாக்குறேன், சிபாரிசு பண்றேன் அப்படிங்கிறாப்ல. பதிலுக்கு எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, இதே மாதிரி இன்னொரு முறை உன் வீட்டுல சரக்கடிக்க சாப்பிடறதுக்கு உன் கூட பேசுறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாப்ல. இதுதான் அவனுக்கு வேணும் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கிறாப்ல. அப்படி போயிட்டு இருக்கையில திடீர்னு இவரை ரவுண்டு கட்டுறாங்க. ஒரு அஞ்சாறு பேர் ரவுண்டு கட்டுறாங்க. எல்லாம் மாஸ்க் போட்டுருக்காங்க, மூஞ்சிய மறைச்சாப்புல இருக்கிறாங்க. இருட்டு மலை, கத்தி எடுத்து குத்த வர இவர் முடிஞ்ச அளவு சமாளிக்கிறார். எல்லா பேரையும் சமாளிச்சு அடிச்சிட்டு இருக்கிறார். சும்மா சொல்லக்கூடாது, இந்த வயசுலயே நல்லா சண்டை போடுறாப்ல. அவங்க கத்தியை பிடுங்கி அவங்களையே குத்தி கிழிக்கிறார். ஆனாலும் ஒரு கட்டத்துல முதுகுல குத்திடுவாங்க. அப்பையும் கூட அசராம அவங்க கத்திய பிடிங்கி அவங்க கழுத்தறுத்து கொலை பண்ணுவார். மூஞ்சில சூடு வைப்பார். சவத்துல அடிச்சு தெறிக்க வைப்பார் மூஞ்சிய. கொக்கி தெரியும்ல, அந்த கொக்கிய கழுத்துல கொடுத்து அப்படியே சொருகி மேல ஏத்திடுவார். ஒருத்தவன் பிடிச்சு கீழே தள்ளி விட்டான். அவன் கூட சண்டை பண்ணிட்டு இருக்கிறார். இன்னொருத்தவன் கத்தியில வயித்துல குத்த வருவான். பிடிச்சு சமாளிக்கிறாரு, கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறான். வேற வழி இல்லைன்னு அவனோட கண்ணு ரெண்டையும் நோண்டி எடுத்துறாப்ல. அப்புறம் பார்த்தா நம்ம பீடாவாயன் தான் தொண்டையை கிழிக்கிறதுக்கு வருவான் பாருங்க. உசாராயி அப்படியே கத்திய புடுங்கி வயித்துல ஒரு சொருகு. அட நாயே, யாரா ஒன்னு அமிச்சது அப்படின்னு பேசிட்டு இருக்கையிலேயே இன்னொருத்தவன் சண்டைக்கு வந்துருவான். அவனை சமாளிக்கிறதுக்குள்ள பீடாவாயன் ஓடி போயிட்டான். இந்த கிடைச்சவன் மூஞ்சிய அடி அடி அடிச்சு நச்சு எடுத்துட்டு கிளம்புறாரு. இதுக்கிடையில இங்க தன் கைகள்ல இருக்கிற அந்த கீறல்களையே பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறா அக்கீலியா. அவ பிளாஷ்பேக்கை நினைச்சு பாக்குறா. பிளாஷ்பேக்ல ஒரு பொண்ணை சில பேர் இழுத்துட்டு போறாங்க. நான் இறந்த காலம் இல்ல, நான் இறந்த காலம் இல்ல, எதிர்காலம் தான் நானு, எதிர்காலத்துக்காக இனி நிகழ்காலத்தை மாத்த போறவன் நானு, இனிமே கடவுளோட உதவி எனக்கு தேவையில்லை, கடவுளோட மன்னிப்பு எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி போர்க்கடவுளை சுவத்துல வரைஞ்சு வச்சிருந்தால அதெல்லாம் கண்ணா பின்னான்னு கிறுக்கி தள்ளிட்டா. இனி அந்த பாரம் இவரோட வளர்ச்சிக்கு தடையாக இருக்க போறது இல்லைன்னு நினைக்கிறேன். வெளியில பார்த்தா நிறைய பேர் நிக்கிறாங்க. இவரோட பேரு, நம்ம எஜமானோட பேரு ஆஷு. அவரோட முதல் எழுத்து ஏ. அதைத்தான் இங்க இருக்கிற அடிமைகளுக்கு முத்திரையா கொடுப்பாரு, சூடு போட்டு விடுவாரு. அந்த முத்திரையோட இருக்கிறவங்க இன்னாரோட அடிமைன்னு அர்த்தம். அந்த மாதிரி சூடு போட்டு இவளுக்கு அடிமையா சத்திய பிரமாணம் செய்து வைக்க போற நிலைமையில சுல்லா, நாங்கெல்லாம் இந்த சூடு வாங்கினது எங்களோட திறமையை ப்ரூவ் பண்ணி, அந்த மாதிரி இவ ஒன்னும் திறமையை ப்ரூவ் பண்ணலையே, அப்ப ஏன் நீங்க சூடு வைக்கிறீங்கன்னு கேட்கும்போது, உங்கள எத்தனை பேரு உங்க ஐயா கூட சண்டை போட்டிருப்பீங்க? யாராவது ஒருத்தர் உங்க ஐயா கிட்ட ஒரு சொட்டு ரத்தத்தை பார்க்க முடிஞ்சதா? ஆனா இவ தன்னோட முதல் சண்டையிலேயே அவர் முகத்துல ஒரு சொட்டு ரத்தம் பார்த்தவ. அதை விட என்ன திறமை, சண்டை முக்கியம் நிரூபிக்க முடியும்? அதற்கு தகுதியானவ இவ தான். வேற யாராவது ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு கேட்டா எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க. சத்திய பிரமாணம் செஞ்சு வைக்கிறார், எனக்காக வேலை பாப்பையான்னு. அவளும் உங்களுக்காக வேலை பாப்பேன்னு சத்தியம் செய்யறா. சூடு போட்டு தன்னோட அடிமையா அவர் ஏத்துக்கிறார். இனி இவ உங்கள ஒருத்தி, உங்களுக்குள்ள இருக்கிற இந்த வேற்றுமைகளை மறந்து ஒன்னா ட்ரைனிங் எடுக்கணும்னு பேசிட்டு இருக்கையிலேயே அந்த பக்கத்துல குத்து வாங்கிட்டு நம்ம ஐயா வருவாப்ல. ஐயோ அப்படின்னு ஓடி போய் கைத்தாங்களா பிடிக்கிறது நம்ம சுல்லாவோட சுல்லானோட அப்பா தான். அப்புறம் வைத்தியரை கூப்பிட்டு வைத்தியம்லாம் நடந்துட்டு இருக்குது. வைத்தியர் ஐயா இந்த பக்கம் எஜமா மூணே பேர் தான் இருக்கிறாங்க. என்னாச்சுன்னு விசாரிக்க இந்த மாதிரி அஞ்சாறு பேரு ஒரு முட்டுச்சந்தில ரவுண்டு கட்டினானுங்க. பதிலுக்கு எல்லாரையும் குத்து விட்டேன், அதுல ஒரு பீடாவாயன் அவன் முகத்தை பார்த்துட்டேன், அவன் தான் என்ன கொல்ல வந்தது அப்படிங்கிறாப்ல. அதெல்லாம் கரெக்டு, யாரு கொல்ல வந்திருப்பான்னு நினைக்கிறேன்னு கேட்க வேற யாரா இருக்க முடியும், நம்மள மைதானத்துக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறான்ல அந்த எஜமான் ப்ரோ, ப்ரோ கிடையாது ப்ரோ பி, ஓகே, அந்த பையன் தான் இதை பண்ணிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாப்ல. சரி, அவன் வாயால உண்மையை வாங்கிட்டியா அப்படின்னு கேட்கும்போது எங்க கடைசி நிமிஷத்துல தப்பிச்சு போயிட்டான் அப்படிங்கிறார். வைத்தியர் எசகு பசகா தையல் போட்டுருவார் போல, அடிச்சு விடுவேன்னு வைத்தியரை அடிச்சு விரட்டி விட்டுறார். வைத்தியரும் போயிட்டாப்ல. அப்புறம் ஆமா நான் அமுச்சு விட்ட விஷயம் என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கிறார். நாம என்ன நினைப்போம், ஓ அந்த அரிசி கோதுமை பத்தி விசாரிக்கிறார் போலன்னு. அங்கதான் இல்ல, அதுதான் ட்விஸ்ட். உண்மையிலேயே நம்ம எஜமா ஐயாவை எதுக்காக அமுச்சு வச்சாருன்னா, நம்ம சுருட்ட முடிய எங்க வருவான்னு தெரியும் பொழுதுபோக்குக்காக. அந்த இடத்துக்கு அவன் கண்ணு படுறாப்புல நீ முன்னாடி சுத்தி தெரியணும், அவன் உன்னை வீட்டுக்கு கூப்பிடணும். எதுக்குன்னு கேட்டா அரிசி கோதுமை வாங்குறதுக்காக நீ பொய் சொல்லணும். உன் திறமையை பார்த்தவன் டெஃபினட்டா தன்னோட பசங்களை ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக தாங்கிட்ட ஐயாவா சேர்ந்துக்க அப்படின்னு கேட்பான். அந்த இடத்துல நான் ஏற்கனவே ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிற என் பசங்களுக்கு சீட்டு வாங்கி கொடு, அப்புறம் நீ சொல்றதை பத்தி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும், அப்பதான் நமக்கு சீட்டு கிடைக்கும்னு ஏற்கனவே பக்காவா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு ஐயாவை அமுச்சு வச்சிருக்கிறாரு எஜமா. அதெல்லாம் இப்ப இவங்க பேசிக்கிறத வச்சு தான் தெரிய வருது. சூப்பர்ல சூப்பர், நல்ல ரெஸ்டடு, இழந்த பலத்தை மறுபடியும் மீட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பையில அதெல்லாம் இருக்கட்டும், இழந்த ரத்தத்துக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்க, சரியான காலமும் களமும் கூடி வரும்போது அந்த ப்ரோவை ரத்தம் பார்க்க வைப்போம் அப்படின்ட்டு போறாரு அவரு. ஆனா அதே சமயம் இந்த பக்கம் பார்த்தா கொட்டுற மலையில இருட்டுல குத்து வாங்கின நம்ம பீடாவாயன் யாரோ ஒரு ஆளை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறான். யாரப்பா அது அப்படின்னு பார்த்தா, அட நம்ம அமைச்சரோட பொண்டாட்டி அந்த விஷப்பாம்பு தான் வந்து நிக்குது. விஷப்பாம்பை விட விஷ பாட்டில் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும்ல, விஷ பாட்டில் வந்து நிக்குது. இவதான் இந்த பயில அமுச்சு வச்சிருக்கிறாளா? செம ஷாக்கான இன்னொரு ட்விஸ்ட் இது. கொடுத்த வேலை என்னாச்சு அப்படின்னு கேட்டா, அவனை கொல்றதுக்கு தான் ஆட்களோட போனேன், ஆனா நாலஞ்சு குத்து வாங்கினவன் எஸ்கேப் ஆயிட்டான், நிறைய காயம் இருக்கும். உங்க புருஷன் அமைச்சர்கிட்ட இருந்து காலையில எனக்கு வந்த தூதின்படி நான் வாங்கின கடனை உங்க கணக்கு புக்ல இருந்து ரிமூவ் பண்ணிடுங்க, அந்த கடனுக்கான கூலிய வேலையை நான் இன்னைக்கு பண்ணிட்டேன், நம்ம டீல் இதுதான் அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்களே, உங்க புருஷன் கூட போட்ட டீல் இதுதான் பேசிட்டு இருக்கலையே, அப்படியே சங்கரத்து விட்டா. தூது அமிச்சதே நான் தாண்டா அப்படிங்கிறா. புருஷனுக்கு இது எதுவுமே தெரியாது, அமைச்சருக்கு எதுவுமே தெரியாது. இவ தான் காய்களை நகர்த்துறா. இது எங்க போய் முடிய போதோ தெரியல. அவன் அப்படியே வழியில துடிச்சுக்கிட்டு இருப்பான். அதே சமயம் பின்னாடி சில நாய்கள் அவனை கடிச்சு கொதற ஓடியாந்துருச்சு. சோ நாய்கள்கிட்ட கடி வாங்கி இன்னும் கோரமா கொடுமையா சாக போறான். அத்தோட இந்த மூணாவது episode முடிவுக்கு வருகிறது. நல்லா இருந்ததுல அரசியல் ஆட்டம் கண்ணா பின்னான்னு போகுதுல, நிறைய விஷயங்களை கணிக்கவே முடியல. சூப்பர். அடுத்த பாகத்துல சந்திப்போம். Thank you.